ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. சொல்ல எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு வீடியோ வந்துட்டு வைரலாக போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கமலஹாசன் அவர்கள் இன்னுமே Pradeep மேலே இருக்கிற வெஞ்சன்ஸ், இந்த வன்மம் வந்துட்டு அவர் உள்ளுக்குள்ளே அப்படியே இருக்குது ஆறாமல். அதனால தான் வந்துட்டு என்ன தான் vijay டிவி சேனல்காரங்களும் bigboss டீமும் வந்துட்டு பிரதீப்பை அப்ரோச் பண்ண ஆரம்பித்தாலும் கமலஹாசன் அவர்கள் உள்ளே வந்துட்டு முடியவே முடியாது அப்படின்ற ஒரு விஷயங்களால் Pradeep இது வரைக்கும் உள்ளே வர முடியாமல் போன ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதனால் நெக்ஸ்ட் சீசன்லேருந்து கமலஹாசன் அவர்கள் வர மாட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸும் போயிட்டுருக்கு. இது உண்மையாக நடக்கணும்ன்றது நம்மளோட கருத்து. நேற்று என்ன நடந்துச்சுன்னா, ஒரு ஒருத்தராக வந்துட்டு அந்த பர்ஃபார்மன்ஸ் பற்றி விசாரிக்கும் போது நம்ம விஷ்ணு வந்து டப்பால் எழுந்திரிச்சு, சார் உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னாப்புல. உண்மையாக சொல்லப்போனால் விஷ்ணு வந்துட்டு கண்டிப்பாக மன்னிப்பு கேட்கக்கூடிய ஆள் கிடையாது. இதை வந்துட்டு ஆக்சுவலாக போன வாரமே வந்துட்டு கமலஹாசன் பேசின பேச்சில் அவர் மூஞ்சில் கரியை பூசுகிற மாதிரி, சார் நான் பழைய நானே ஏற்றுக்கிறேன் சார், பரவாயில்ல விடுங்க அப்படின்னும் போது இவருக்கு டென்ஷன் ஆகிட்டார். ஐயோ அப்படிலாம் நீங்கள் பழைய ஏற்றுக்கணும்னாரு. ஏன்னா அன்னைக்கு வேணுட்டுமே புள்ளி கேங்க்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயங்களை கமலஹாசன் அவர்கள் பண்ணார். நேற்று ஏன் அப்போ வந்து சப்போர்ட் பண்ணார் அப்படி கேட்டிங்கன்னா, பயங்கரமான டிஆர்பி டவுனும் ப்ளஸ் கமலஹாசனை வச்சு செய்கிற மூவ்மெண்ட் இது ரெண்டாவது மூணாவது வாட்டி தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிளான் வந்துச்சு, என்னன்னா விஷ்ணுவை வந்துட்டு தூக்குற மாதிரி. ஆனால் நிக்சனை வச்சுட்டு விஷ்ணுவை தூக்கணும் இது ஒரு பெரிய பிரச்சனையாக போயிடுமோன்னு சொல்லிட்டு கடைசி நிமிஷத்தில் தான் இந்த விஷயங்களே ட்ராப் பண்ணப்பட்டது. இல்லைனா கண்டிப்பாக இன்றைக்கி நம்ம விஷ்ணுக்கு ஓகையாக பண்ணியிருப்பாங்க. ஸோ நேற்று வந்துட்டு விஷ்ணு வந்து கமல் சார்கிட்ட வந்து, சார் உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்குறேன், இங்கே இருக்கவங்க எல்லாருக்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்டேன், உங்ககிட்டயும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா, விஷ்ணு அந்த அளவுக்கு என்ன தப்பு பண்ணார் போன வாரம், இவர் வந்துட்டு இவ்வளோ மன்னிப்பு கேட்குறாரு. ஸோ இவர் பயந்துட்டு எப்பயுமே ஒரு வேலை பண்ணுவார். விஷ்ணுவோட ஒரு பெரிய மைனஸ் பாயிண்டே வந்துட்டு அந்தர் பெல்ட் அடிக்கிறது. திடீர்னு பார்த்தா கோபமாக இருப்பார். திடீர்னு அவங்கள வந்து எதிர்க்க முடியல அப்படின்னா, டேய் என்னடா டேய் இப்படிலாம் பண்ணாதடான்றது அப்படியே வழிவார். இப்போ போய் Poornima கிட்டே மாயா கிட்டே போய் சரண்டர் ஆகிட்டாப்புல. அதனால் கமலஹாசன் கிட்டே ஒரு வணக்கத்தை போடுன்னு சொல்லிட்டு சாரின்னு சொன்னோடனே அதுதான் சாக்குன்னு, பரவாயில்ல நீங்களா சாரி கேட்டீங்களே, இன்னுமே வந்துட்டு சாரி கேட்காம நிறைய பேர் இருக்காங்க, நான் பண்ணது கரெக்டு, நான் எதுக்கு சாரி கேட்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப திமிரா வந்து இன்னும் இருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்ம Pradeep அவர்களை நாசுக்கா அங்கே சுட்டி காட்டினது அவருடைய மெச்சூரிட்டி லெவலை காமிக்குது. ரொம்ப கம்மியான ஒரு மெச்சூரிட்டி லெவல் தான் அவருக்கு இருக்குன்றதை காமிக்குது. ஏன்னா ஒரு தப்பு பண்ணிட்டோம், ஒருத்தரோட லைஃபே இந்த bigboss வீட்டுக்குள்ள நம்ம பண்ணிட்டோமே, குறுக்கு விசாரணை பண்ணாமல் அப்படின்ற கொஞ்சம் கூட குற்ற உணர்வு இல்லாமல் இன்னுமே அவர் மேலே இவ்வளோ வன்மமாக இருக்கார், இவ்வளோ பெரிய மனுஷன் அப்படின்னு தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். ஆஸ் ஏ Pradeep ஃபேனா நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்க? ஏன்னா எனக்கெலாம் வந்துட்டு ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. இன்னுமே வந்து அவருக்கு ஒரு நீதி கிடைக்கல, Vinushaக்கு நீதி கிடைக்கல. இந்த Nixon வந்துட்டு அவ்வளோ விஷயங்கள் பண்ணி அவர் உள்ளே இருக்கார். இவ்வளோ விஷயங்கள் நம்ம மனசுக்குள்ளே இருக்கும்போது அசால்ட்டாக நேற்று வந்துட்டு நம்ம விஷ்ணு சொன்ன சாரியை வந்து டப்பான்னு எடுத்துகிட்டு போய் Pradeep கலாய்க்கிறதுல எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு தெரியல. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.